பிஸ்னஸ் லாக் ஆனதில் தத்தெடுத்து.
நான் அமைச்சு தரையா, உன் புத்தி சரியில்லை. பொண்ணால இன்னைக்கு பொண்ணாசை உனக்கு ஜாஸ்தி.
நான் திருத்திக்கிறேன்.
திருத்திக்கிட்டியா? சொத்தை கொடு. நீ பொன்னாசையை வச்சு நீ என்கிட்ட வந்தா நான் என்ன பண்றது? அது இந்த ஆலயத்துக்கு எப்போ வந்த?
இப்போ
இன்னைக்கு தான் வந்தது. ஆனால் கருப்புசாமி உத்தரவிட்டு நான் நிவர்த்தனை பண்ணிடுறேன். உனக்கு அந்த பூமியை அமைச்சு கொடுத்துறேன். நல்லபடியா
முக்கால்வாசி பணம் கட்டிட்டேன். கால்வாசி பணம் ரெண்டு.
உன் சொத்தை உனக்கு மீட்டு கொடுத்துட்றேன். உன் கட்டுமலைக்கும் ஒரு அச்சாரம் அமைச்சு கொடுத்துட்றேன். நீ விளக்கம் கேட்டு இப்போ வாங்கிட்டு போய்க்கோ. உன் கர்மனையை தீர்த்து உன் கஷ்ட நஷ்டத்தை போய்க்க. விட்ட சொத்து விட்ட சொத்து உன் முப்பாட்ட காலத்தில் எந்த கர்மனையாக இருந்தாலும் தீர்த்துறேன். எனக்கு எந்த பாதிப்பு இல்லாத என்னுடைய பேர்ல சேலம் ஸ்ரீ மாளிகைப்பாறை புது கருப்புசாமி அப்படின்னு நீ ஆரம்பிக்க. உனக்கு கஷ்ட நஷ்டம் இல்லாத கொட்டுற அளவுக்கு நான் வழிவகுத்துறேன். எந்த கர்மவினையா இருந்தாலும் இந்த கருப்பை நான் தீர்த்து பித்தளை பண்ணி இந்த வெற்றி மாலையை நான் உனக்கு போடுறேன். நீ என்ன நன்றி எனக்கு சொல்றது? நீ உன்னுடைய நன்றி நீ பாத்துக்க.